Siragadikkaaasai சீரியல்ல நடிச்ச வெற்றி வசந்துக்கும் பொன்னி சீரியல்ல நடிச்ச நடிகை வைஷ்ணவி சுந்தர் அவர்களுக்கும் இன்னைக்கு திருமணமானதை பார்த்துட்டு இப்போ பல ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாலும் சில ரசிகர்கள் கோமதி பிரியா அவங்களுக்கு வெற்றி துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை கோமதி பிரியா அவர்களே சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்த சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகர் வெற்றி வசந்த் மற்றும் நடிகை கோமதி பிரியா அவர்கள். இவங்களோட ஜோடி சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரொம்பவே நல்லா இருந்தனால பல முறை இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல நம்பர் ஒன் சீரியலா தமிழ்நாட்டுல வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வெற்றி வசந்த் கோமதி பிரியா ஜோடிக்குனே எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் இவங்க ரியல் லைஃப்லயும் ஜோடி ஆனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நடிகர் வெற்றி வசந்த் அவங்களுக்கு பொன்னி சீரியல்ல நடிச்ச நடிகை வைஷ்ணவி சுந்தர் அவர்களோட இப்ப திருமணம் ஆகி இருக்கு. அதுவும் வெற்றியும் வைஷுவும் காதலிச்சு ரெண்டு பேரோட வீட்டு சம்மதத்தோட தான் திருமணம் நடந்திருக்கு. இதனால பல ரசிகர்கள் இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை கோமதி பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் வெற்றி வசந்த் அவங்களுக்கு இன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு. வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடி உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் பல வருஷம் சந்தோஷமா வாழணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இதுல முக்கியமா சில பேருக்கு ஒரு சில விஷயத்த நான் இப்போ சொல்லிக்கிறேன். சில ரசிகர்கள் வெற்றி வசந்த் என்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்ல. வெற்றி வசந்த் என்னோட கோ ஆர்டிஸ்ட், அதுக்கு மேல ஒரு நல்ல ஃப்ரெண்ட். ஆனா இத நிறைய பேரு தப்பா புரிஞ்சுக்கிட்டு வெற்றி வசந்த இப்போ திட்டிட்டு வரீங்க. நாங்க சீரியல்ல மட்டும் தான் ஜோடியா நடிக்கிறோம். எங்க ஜோடி என்னதான் நல்லா இருந்தாலும் அது வெறும் சீரியல்ல தான். மத்தபடி ரியல் லைஃப் வேற, ரியல் லைஃப் வேற. அதனால யாரும் தப்பா பேசாதீங்க, தப்பா புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகை கோமதி பிரியா அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படின்றது பல பேருக்கு தெரியாம இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கோமதி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடி எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.